டெலிவரி பாயாக மாறியுள்ளார் ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ. ஒரு நாள் டெலிவரி பார்ட்னராக மாறிய Zomato C E O Deepinder Goyal order எடுக்க மாலுக்கு சென்றபோது பொது வழியை பயன்படுத்த மால் ஊழியர்களால் தடுக்கப்பட்டிருக்கிறார். லிப்ட் வசதி இல்லாத வழியில் செல்ல சொன்னதால இவருக்கு சற்று நேரம் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்காரு. எங்கள் ஊழியர்கள் நலனுக்காக மால்களுடன் நாங்கள் இன்னும் இணக்கமாக செயல்பட வேண்டும் என உணர்ந்துள்ளேன். அதே நேரம் மால்களும் டெலிவரி ஊழியர்களுடன் மனிதநேயத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அவருடைய பதிவிலும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்விக்குறியும் வைத்திருக்காரு. அது மட்டுமல்லாம ஒரு கம்பெனியினுடைய ஊழியர்களுடைய கஷ்டத்தை புரிந்துவதற்காக அப்படி ஒரு கம்பெனியினுடைய சிஇஓவே டெலிவரி பார்ட்னராக மாறி இருப்பது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. Zomato நிறுவனம் மூலியமா நிறைய இளைஞர்கள் டெலிவரி பாய் வேலைகளும் செய்து குடும்பத்திற்காக கடின உழைப்பையும் கொடுத்துட்டு வராங்க. நிறைய இடங்கள்ல டெலிவரி பாய்ஸை பெரிதளவில் மரியாதையோடு நடத்துறதில்ல அப்படின்னு ஒரு புகாரும் ரொம்ப நாட்களாகவே இருக்கு. எனவே இந்த ஒரு விஷயத்தை பார்த்து பலரும் இவரை பாராட்டியும் வராங்க. இவர் சொன்னதும் சரி அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வராங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.